அதாவது சகோதரர் போகிற போக்கில் பலதை மறந்துட்டு போகிறார். 98ல் வந்து பாஜகவை திமுக ஆதரிச்சது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்ததுங்கிறத சொல்லாமல் போகிறாரு. 13 மாத காலம் ஆட்சியில் இருந்த வாஜ்பாய் அரசு ஜெயலலிதா ஏன் கவித்தார்? திமுக ஆட்சியை கலைக்கணும்னு சொன்னாங்க, நாங்கள் கலைக்கல, ஆட்சியை கலைச்சாங்க. அப்போ எங்கள் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆட்சி தன்னை காபந்து கவிழ்த்திருக்கிறது. அந்த ஆட்சிக்கு நம்ம தார்மீக ரீகமாக கொடுக்கும்போது இந்துத்துவ கொள்கைகள் அத்தனையும் ஒத்தி வைத்து விட்டு மினிமம் காமன் ப்ரோக்ராமோட தான் போச்சு. ஏன் மறந்துட்டாரு? அதே சமயத்தில் ஐயா மூப்பனார் அவர்கிட்டையும் நம்ம கேட்டோம். அப்பதான் அவர் சொன்னார், நீங்கள் சொல்லுகிற இந்த மினிமம் காமன் ப்ரோக்ராம் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் bjp யோடு என்னால் கூட்டணி வைக்க முடியாது என்று அவர் சொன்னார். இந்த நிலைப்பாட்டில் இன்றைக்கு ஜி.கே. வாசன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இன்னொன்று, சகோதரி பேசும்போது நான் கேட்குறேன் குணா, மனச்சாட்சியோட சொல்லுங்க, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது யாராவது போய் ஒரு இன்டர்வியூவர் போய் ஒரு பத்திரிகையாளர் போய் உங்க தலைமையில் ஆட்சியா bjp தலைமையில் ஆட்சியான்னு கேட்க முடியுமா? அதே அதிமுக தானே சார், அதே அதிமுக தொண்டன் தானே சார் இன்னைக்கு இருக்கிறான். எடப்பாடிக்கு என்ன வந்துருச்சுப்போ? அதே பொதுச் செயலாளர் பதவி. அப்ப நாங்க பேசுறது நியாயமா இல்லையா? நீங்க வந்து டெல்லிக்கு தலைமைக்கு நீங்க அடி வாங்கிட்டீங்க, அந்த டெல்லி தலைமைக்கு நீங்க தலைவணங்கி போறீங்க, தமிழ்நாட்டை தலைவணங்க வைக்கக்கூடிய இடத்திற்கு நீங்க வந்துட்டீங்க.
சார்
அப்ப டெல்லி தானே தலைமை தாங்குது.
சார்
உங்ககிட்ட நான் பொதுவாகவே கேட்கிறேன், எல்லா கட்சிக்காரங்கிட்ட கேட்கிறேன், ஜெயலலிதா கிட்ட உட்கார்ந்து ஒருத்தர் இப்படி பேச முடியுமா?
இல்ல சார், இன்னைக்கு
போயஸ் கார்டன்ல நரேந்திர மோடி போயஸ் கார்டனுக்கு போனாரா?
சார்
போயஸ் கார்டன்ல இருந்து ஜெயலலிதா ஹோட்டலுக்கு போனாங்களா?
சார் இன்னைக்கு முதலமைச்சர் கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறார்ல congress ஐ வச்சு.
அப்போ அதே கட்சி, அதே கட்சி, அதே தொண்டன், அதே அண்ணாவினுடைய கொள்கைகள், இந்த கோட்பாடுகளில் இருந்து விலகி நின்று இன்றைக்கும் இப்ப கூட நான் பார்த்தேன். ஒருவேளை நீங்க இன்டர்வியூல காட்டும் போது எடப்பாடி பழனிசாமி ஏங்க என் தலைமையில் தாங்க ஆட்சி, அது என்னங்க அப்படின்னு சொல்லிடுவாரோன்னு பார்த்தேன். சொன்னாராங்க? என்னங்க சொல்றாரு? அதிமுக NDA கூட்டணி ஆட்சி வந்துட்டாரா? முடிஞ்சுதா? தமிழ்நாட்டின் மகாராஷ்டிராவினுடைய ஏக்நாத் ஷிண்டே போலதான் தமிழ்நாட்டினுடைய எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் முடிகிற வரைக்கும் bjp அவர் முகத்தை காமிச்சிட்டே போவாங்க. போனதுக்கு அப்புறம் தூக்கி பின்னாடி வச்சுட்டு உட்கார்றாங்களா இல்லையான்னு பாருங்க. ஜி.கே. வாசன் கூட இருப்பாரு, bjp கூட, இதே அன்புமணி ராமதாஸ் இருப்பாரு, தேவைப்பட்டா தேமுதிக இருக்கும். இத்தனை பேரையும் பலமா பக்கத்துல வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தேவைப்பட்டா துணை முதலமைச்சரா இருங்க பாரு. அன்னைக்கு எடப்பாடிக்கு வேற வழி கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால், ஆனால் அந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கு வழி இல்லை. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்யாது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும்.
நேரம் இல்லை சார்.
எனவே அந்த கூட்டணியை ஒட்டுமொத்தமாக துடை தெரிவார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி MKStalin 2.0 மீண்டும் அமரும்.
சார் ஒன்றே ஒன்று இல்ல ஒரே ஒரு இறுதி கருத்து சார் சொன்னதுனால, அம்மா இருக்கிற காலத்துல எல்லாம் இப்படி பேச முடியுமா, கேள்வி கேட்க முடியுமான்னாரு. இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்களே, கருணாநிதி அவர்கள் இருந்தப்ப கேட்க முடியுமா இந்த கேள்வியை?
இல்லையே, கேட்டிருந்தாங்களே.
இல்லையே. நீங்க congress ஓட இல்ல
congress பேசும் பொழுது 2006 கூட்டணி ஆட்சி உண்டா என்று கேட்டார்கள்.
இவ்வளவு தைரியமா போய் கேட்க முடியுமா?
தலைவர் சொன்னார் அன்னைக்கு கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு.
அத அப்படி கிடையாது.
எங்களை பொறுத்த வரைக்கும் 1967ல இருந்தே அந்த கேள்வி உண்டு.
ஒவ்வொரு சூழ்நிலை ஒவ்வொரு தேர்தலுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.